பரிசுத்த வீதாகமும் ஒன்று நாளாகமும் இருவதாம் அதிகாரம் மறு வருஷம் ராஜாக்கள் யுத்தத்திற்கு புறப்படும் காலம் வந்தபோது யோவாப் இராணுவ பலத்தை கூட்டிக் கொண்டு போய் அம்மோன் புத்திரின் தேசத்தை பால் கடித்து ரப்பாவுக்கு வந்து அதை முற்றுகை போட்டான் தாவிதோ எருசலேமில் இருந்து விட்டான் யோவாப் ரப்பாவை அடித்து சங்கரித்தான் தாவீது வந்து அவர்கள் ராஜாவுடைய தலையின் மேல் இருந்த கிரீடத்தை எடுத்துக்கொண்டான் அது ஒரு தாளந்து பொன் நிறையும் இரத்தினங்கள் பதித்ததுமாயிருந்தது அது தாவீதின் தலையில் வைக்கப்பட்டது பட்டணத்திலிருந்து ஏராளமான கொள்ளையையும் கொண்டு போனான் பின்பு இருந்த ஜனங்களை அவன் வெளியே கொண்டு போய் அவர்களை வாள்களுக்கும் இருப்பு பாறைகளுக்கும் கூடாரிகளுக்கும் உட்படுத்தி இப்படி அம்மோன் புத்திரரின் பட்டணங்களுக்கெல்லாம் தாவீது செய்து எல்லா ஜனத்தோடும் கூட எருசலேமுக்கு திரும்பி வந்தான் அதற்கு பின்பு கேசேரிலே பிளிசரோடு யுத்தம் உண்டாயிற்று அப்பொழுது ஊட்சாத்தியனாகிய சீபெக்காய் இராட்சத புத்திரரில் ஒருவனான சிப்பாயி என்பவனைக் கொன்றான் அதனால் அவர்கள் வசப்படுத்தப்பட்டார்கள் திரும்ப பெலிசரோடும் யுத்தம் உண்டாகிறபோது யாவீரின் குமாரனாகிய எல்கானான் காத்தூரானாகிய கோலியாத்தின் சகோதரனான லாக்கேமியைக் கொன்றான் அவன் ஈட்டி தாங்கு நெய்கிறவர்களின் தடைமரம் அளவுக்கு பெரியதாயிருந்தது மறுபடியும் ஒரு யுத்தம் காத்திலே நடந்தபோது அங்கே நெட்டையனான ஒரு மனுஷன் இருந்தான் அவனுக்கு அவ்வாறு விரலாக இருபத்தி நாலு விரல்கள் இருந்தது அவனும் இராட்சத சந்ததியாயிருந்து இஸ்ரவேலை நிந்தித்தான் தாவிதின் சகோதரனாகிய சீமியாவின் குமாரன் யோனத்தான் அவனை கொன்றான் காத்தூரிலிருந்த ராட்சதனுக்குப் பிறந்த இவர்கள் தாவீதின் கையினாலும் அவன் சேவகரின் கையினாலும் மடிந்தார்கள்